வந்தே மாதரம். குற்றவியல் சட்ட மசோதா ராஜ்யசபாவில் நிறைவேற்றம். மிகப்பெரிய சாதனை பண்ணிட்டாங்க. அந்த சாதனை பண்ணிவிட்டு மோடி சொல்லிட்டார். இது குறித்து பிரதமர் கூறுகையில், இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளதன் வாயிலாக காலனித்துவ நடைமுறைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். அதாவது இன்னும் IPC, CrPC, Indian Evidence Act அப்படின்னு சொன்னால் நம்ம இன்னும் வெள்ளைக்காரங்கிட்ட அடிமையாக இருக்கோம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அட பாவிங்களா, ரைட்டு. அதை ஐபிசி அழிச்சிட்டீங்க, சிஆர்பிசி அழிச்சிட்டீங்க, இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் அழிச்சிட்டீங்க. அதை எப்படி கூப்பிட போகிறீங்க இனிமேல்? ஐபிசிக்கு வந்து பாரதிய நியாய சன்கிதா, சிஆர்பிசிக்கு பாரதிய நாகரிக சுரக்ஷா சன்கிதா, அப்புறமா இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டுக்கு பாரதிய சாட்சிய சன்கிதா என இந்தியில் மொழி மாற்றம் செய்யப்பட்டது. அப்போ என்ன ஆகும்? நெடுமாறன் ஏற்கனவே மாவீரன் பிரபாகரன் உயிரோடு இருந்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறாரு. வைகோபாலசாமியின் கனவே அகண்ட தமிழகம் அகண்ட தகலம் தான். அண்ணாவின் கனவை நான் நிறைவேற்றியே தீர்வேன் அப்படி மாதிரி கள்ளத்தூணியில் போவார், வருவார். நாம் தமிழர்னு ஒரு கட்சி இருந்துக்கிட்டு அவங்களும் தமிழ்நாடு எங்களுக்கு சொந்தம், நாங்கள் தான் அவனை பண்ணோம் இவனை பண்ணோம், ராஜீவை நாங்கள் தான் போட்டு தள்ளணும் அப்படின்னு கூத்தடிச்சிட்டு இருக்காங்க. அவர் நம்ம டாக்டர் ராமதாஸ் வேறு, தமிழக இளைஞர்களுக்கு அரசியல் வேலை, தமிழக இளைஞர்களுக்கு இனி அரசியல் வேலை வாய்ப்பு கனவாகி விடுமா? டாக்டர் ராமதாஸ் அறிக்கை. 2024இல் வெறும் 3722 பேருக்குமே வேலை அப்படி போட்டு அதில் பாதி பேர் வடக்கத்திக்காரன் அப்படிங்கிறாரு. இப்போ நீங்கள் எப்படியே சார், எனக்கு என்னை பொறுத்தவரைக்கும் நான் மயிலாப்பூரில் நடந்து போவேன், நடந்து வருவேன். நிறைய மஞ்சள் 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 உடம்பாக தான் நிறையா இருக்குது முகம்லாம். பார்த்தா அவங்கெல்லாம் வட இந்தியாக்காரங்க, அஸ்ஸாம்லேருந்து நேபாளிலேருந்து வந்திருக்கவங்க. அதனால் தமிழனுக்கு வேலையே கிடையாதுங்க. தமிழன் குடிச்சு குடிச்சு சாராய கடையில் படுத்து கிடக்குறான். அதனால் இதெல்லாம் பார்த்து பிரிவினைவாதிகள் வந்து இந்தி ஒழிக, இந்தி ஐபிசின்னு இருந்தால் என்ன கெட்டு போச்சு, சிஆர்பிசின்னு இருந்தால் என்ன கெட்டு போச்சு, என்ன கெட்டு போயிடுமா? இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் இருந்தால் கெட்டு போச்சு, அதை காலனித்துவமா அது? ஆடாடாடா, திருப்பி தமிழகத்தில் பிரிவினைவாதத்துக்கு மோடி அரசு வழி வகுத்துருச்சு. இந்தி ஒழிக இந்தி ஒழிகன்னு சும்மாவே சொல்லிட்டு இருப்பானுங்க. இப்போ வேறு சட்டத்தை மாற்றிட்டாரு. நம்ம போலீஸ் ஸ்டேஷன் எஃப்ஐஆர் போடும்போது under section 302 Bharatiya Nyaya Sanhita BNS அப்படின்னு போடுவாங்க போல இருக்கு. அது இங்கிலீஷ் தானே போடுவாங்க. பா நீ சான்னு போட்டால் நல்லா இருக்காது. பா நீ சா பா நாதி அப்படி பாட்டு பாடுற மாதிரி இருக்கும். அதனால் உடனடியாக ஐபிசி, சிஆர்பிசி, இந்தியன் சைடை உடனே கொண்டு வாங்க. டேய், உங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்குறதே தப்பு போல தெரியுது. ஜெய்ஹிந்த்.